எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவு என்னென்னா கோமதி அம்மன் தவசு. இந்த கோமதி அம்மன் யார், தவசுனா என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். சங்கரன் கோவிலில் தான் இந்த கோமதி அம்மன் ஆலயம் இருக்குது. இது மிகவும் பிரசித்தியான கோவில். இங்கே ஆடி தவசு மிகவும் சிறப்பாக நடக்கும். சிவபெருமானும் விஷ்ணுவும் ஒன்று சேர்ந்த காட்சியை இங்கே நம்ம பார்க்க முடியும். அதுதான் சங்கர நாராயணன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சங்கர நாராயணனை காண்பதற்காக ஊசி மீது தவம் இருந்த அன்னை தான் கோமதி அன்னை. சங்கரனையும் நாராயணனையும் ஒன்று சேர காண வேண்டும் என்பதற்காக தவம் செய்த இடம்தான் இந்த ஆலயம் அமைந்த இடம். இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா சங்கன் பதுமன் அப்படிங்கிற நாகர் குலத்தவர்கள் தான். இந்த நாகர் குலத்தை சேர்ந்த இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. என்னன்னா, சங்கரன் தான் வணங்கக்கூடிய சிவபெருமான் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறான். பதுமன் தான் வணங்கக்கூடிய விஷ்ணுவே உயர்ந்தவர், அதிக ஆற்றல் கொண்டவர், இந்த உலகை காக்கும் தன்மை கொண்டவர் அப்படின்னு இப்போ சொல்கிறான். ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. ரெண்டு பேருமே பார்வதி தேவியிடம் முறையிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் மட்டுமல்ல, இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனின் முழு வடிவத்தையும் காட்ட எண்ணிய அன்னை இரண்டு பேருக்குமே சமாதானம் சொல்லி பார்க்குறாங்க. கேட்கல. அதாவது ஹரியும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, அவங்க கேட்கல. அதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் அன்னையானவள் உங்களுக்கு மட்டும் அல்ல, இந்த உலக மக்கள் அனைவருக்குமே ஹரிஹரனுடைய முழு வடிவத்தை காட்ட எண்ணி சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, அந்த காட்சி கிடைக்கும், ஆனால் தவம் செய்தால்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால சிவபெருமான் சொல்கிறாரு, புன்னை மரங்கள் அமர்ந்த காட்டில் நீ போய் தவம் செய்யு. என்னைய பார்க்கணுங்கிறதுக்காக முனிவர்கள்லாம் புன்னை மரமாக இருக்காங்க, அந்த இடத்துல போய் நீ தவம் செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்னையும் பூலோகத்துக்கு வராங்க. அங்கே புன்னை மரங்கள் நிறைய இருக்குது. அவங்க வரும்போதே தேவலோகத்து மங்கைகளும் பணிப்பெண்களும் சேர்ந்து வராங்க. அவங்க எல்லாரும் பசுவாக மாறுறாங்க. அந்த இடத்த தூய்மை செய்து விளக்கேற்றி அந்த இடத்துல ஊசி மேலே ஒத்த காலில் நின்று தவம் செய்கிறாங்க. அன்னை தவம் செய்து கடுமையான தவத்துக்கு பிறகு சிவபெருமான் காட்சி தராரு. அதாவது ஹரியும் சிவனுமாக காட்சி தராரு. அது எப்படி இருந்ததுன்னா, சிவபெருமான் ஜடாமுடியும் நாகக்குண்டலமும் ம மான் மழு பாம்பு மற்றும் புலித்தோலோட காட்சி தராரு. மற்றொரு பக்கத்தில் பீதாம்பரம், ரத்ன கிரீடம், கஸ்தூரி திலகம், கழுத்தில் வைஜெயந்தி மாலை, சக்கரம் இதையெல்லாம் ஏந்திய நாராயணனாகவும் சங்கர நாராயணன்கிற பெயரில் காட்சி தராங்க. அன்னைக்கு மிகுந்த சந்தோஷம். ஹரிஹரனுடைய இந்த காட்சியை கண்ட உடனே மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த தவம் செஞ்சு இந்த காட்சியை கண்ட இடம்தான் இந்த ஆலயம் அமைந்த இடம். அதே போல் சங்கனும் பதுமனும் தவம் செய்கிறாங்க.
அந்த இடம் புற்றாக மாறுது. அந்த புற்று மண் தான் இன்றைக்கும் சக்தி வாய்ந்த ஒரு நோய் தீர்க்கும் மருந்தாக இருக்குது. எல்லோருக்கும் இந்த புற்று மண்ணை தான் பிரசாதமாக தராங்க. இந்த நீண்ட நாள் நோய் கூட இந்த புற்று மண்ணை தண்ணியில் போட்டு கலக்கி குடிக்கும்போது அந்த வியாதி, அதாவது நோய் தீர்ந்து போயிடுது. அதனால மக்க மக்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா, கோமதி அம்மனுக்கு தனக்கு தோன்றிய எல்லா பொருள்களையுமே, விளைச்சல் கண்ட நெல் மற்றும் தானியங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அம்மனுக்கு காணிக்கையாக்குறாங்க. தங்களுடைய நன்றியையும் தெரிவிக்கிறாங்க. நாளைக்கு இந்த அம்மனுடைய தவசு காட்சி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.